theerthagiri murugan கோவிலில் இனிமேல் இந்த குழந்தையை யாராலுமே பார்க்க முடியாது. குட்டி முருகன் என்று அழைக்கப்படும் இந்த பெண் குழந்தையை வந்து இப்போ வந்து ரெஸ்கியூ பண்ணியிருக்காங்க சிடபிள்யூசி. என்ன நடந்திருக்குன்னா, சமீப காலமாக வந்து சோஷியல் மீடியாவில் வந்து இந்த குழந்தை வந்து பயங்கரமான வைரல். இவர் வந்து குட்டி முருகன், இவர் தான் குட்டி முருகன், இவர்கிட்ட வந்து ஆசீர்வாதம் வாங்க, எல்லாமே உங்களுக்கு கிடைக்கும், எல்லாமே நடக்கும் அப்படின்னு சொல்லிட்டு பல பேர் வந்து வீடியோ போட்டிருக்காங்க. அந்த ஒரு காரணத்தினால இந்த குழந்தை வந்து பயங்கரமான வைரல் ஆயிருக்கு. பேரண்ட்ஸ் என்ன பண்ணியிருக்காங்கன்னா, இந்த குழந்தைக்கு பட்டை அடித்து வேஷ்டிலாம் கட்டி விட்டு யாசகம் பெற வச்சுருக்காங்க. டெய்லி யாசகம் பெற வச்சு அந்த காசில் வந்து இவங்க வாழ பார்த்துருக்காங்க. இதை பார்த்த சிடபிள்யூசி அமைப்பு என்ன பண்ணியிருக்காங்கன்னா, இந்த குழந்தைய உடனே ரெஸ்கியூ பண்ணியிருக்காங்க. அதாவது குழந்தைய வச்சு பிச்சை எடுக்கிறது சட்டப்படி குற்றம்ன்றது எல்லாருக்குமே நம்மளுக்கு தெரியும். இதில் வர காசை வச்சு அவங்க வாழ்கிறாங்க அப்படின்னு தெரிஞ்சு இந்த குழந்தைக்கு நல்ல ஒரு வாழ்க்கையை கொடுக்கணும் அப்படின்றதுக்காக இந்த குழந்தைய ரெஸ்கியூ பண்ணியிருக்காங்க. ரெஸ்கியூ பண்ண அமைப்பு என்ன சொல்லியிருக்காங்கன்னா, நாங்களே இந்த குழந்தைய வந்து கவர்மெண்ட் ஸ்கூலில் நல்ல படிப்பை கொடுத்து இந்த குழந்தைய வந்து பார்த்துக்குறோம் அப்படின்னு வந்து சொல்லியிருக்காங்க. அதுக்கு வந்து பேரண்ட்ஸ் வந்து இல்லை, எங்களுக்கு குழந்தை வேணும், நாங்கள் அவங்க இல்லாமல் இருக்க முடியாது அப்படின்ற மாதிரி அவங்க சொல்லி இந்த குழந்தைய வந்து நாங்களே படிக்க வைக்கிறோம், இனிமேல் பிச்சைலாம் எடுக்க வைக்க மாட்டோம் அப்படின்னு சொல்லி காலில் வந்து கெஞ்சவே அவங்க என்ன பண்ணியிருக்காங்க, சரி நீங்கள் வச்சுங்க, இனிமேல் பிச்சை எடுக்கக்கூடாது அப்படின்னு சொல்லி வார்ன் பண்ணி அந்த குழந்தைய வந்து பேரண்ட்ஸ்கிட்டே ஒப்படைச்சிருக்காங்க. இனிமேலாவது இந்த குழந்தைக்கு வந்து ஒரு நல்ல வாழ்க்கை அமையணும்னு சொல்லிட்டு அந்த தீர்த்தகிரி முருகனை வந்து நான் வேண்டிக்கிறேன். நீங்களும் வேண்டிங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Thank you.